பல்லாவரத்தில் ஜெயபிரகாஷ் ஏற்பாட்டில் அதிமுக வேட்பாளர் பிரேம்குமாருக்கு உற்சாக வரவேற்பு. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் பிரேம்குமாருக்கு பல்லாவரத்தில் பகுதி கழக செயலாளர் ஜெயபிரகாஷ் ஏற்பாட்டில் மாவட்ட செயலாளர் சிட்லபாக்கம் ச. ராஜேந்திரன் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங், முன்னாள் அமைச்சர் டி. கே. எம். சின்னையா, பம்மல் பகுதி கழக செயலாளர் அப்பு என்கின்ற வெங்கடேசன் ஆகியோர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வாக்கு சேகரிக்க சென்ற அதிமுகவிற்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. நூற்றுக்கணக்கான இருசக்கர வாகனங்களில் நிர்வாகிகளின் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் படைசூழ மேளதாளத்துடன் வீதி வீதியாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். அவருக்கு வழியெங்கும் பெண்கள் ஆரத்தி எடுத்து மலர் தூவியும், பட்டாசு வெடித்தும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. உடன் அதிமுக நிர்வாகிகள் சந்தானம், நாகேஸ்வரன், குமார், சந்திரசேகர், ராஜா, கவுதம், மனோகரன், ரவிச்சந்திரன், விஜயகுமார், பாஸ்கர், பிரேம்சந்த், சரத் லோகநாதன், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் செந்தில்குமார், தேவி, விஜயகுமார், கர்ணன், சிவக்குமார் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் உடன் வட்ட கழக செயலாளர்கள், வட்ட நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டு அதிமுக அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.
சின்னம் உங்கள் வேட்பாளர் பிரேம்குமார் அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை எல்லாம் புரட்சி தலைவரின் வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். உங்களது சின்னம் இரட்டை இலை சின்னம். உங்கள் வேட்பாளர் பிரேம்குமார் அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை எல்லாம் புரட்சி தலைவரின் வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். உங்கள் சின்னம் இரட்டை இலை.
மக்களே,
திருபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் அருமை சகோதரர்
தலைவரின் வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் சின்னம் இரட்டை இலை சின்னம். உங்கள் வேட்பாளர் உங்கள் வேட்பாளர் பிரேம்குமார் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
தான் இங்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். வாக்காளர் பெருமக்களே, வணக்கத்துக்குரிய தாய்மார்களே, மறவாதீர் உங்கள் சின்னம் இரட்டை இலை, படித்த நல்லவர்களின் சின்னம் இரட்டை இலை, பண்பாளர்களின் சின்னம் இரட்டை இலை, ஜனநாயகம் காத்திட வாருங்கள், வாக்குகளை அளித்தாருங்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு.
தம்பி மருத்துவர் பிரேம்குமார் அவர்கள் உங்களது இல்லங்களை தேடி நாடி புரட்சி தலைவரின் வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வெற்றி சின்னமான வாக்களியுங்கள்.
பாரதிய ஜனதா திராவிட முன்னேற்ற இரட்டை இலை, ஜனநாயகம் காத்திட, ஜனநாயகம் மீட்கப்பட, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய
உங்கள் சின்னம் இரட்டை இலை சின்னம். உங்கள் வேட்பாளர் மருத்துவர் பிரேம்குமார் அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை எல்லாம் புரட்சி தலைவரின் வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் சின்னம் இரட்டை இலை. உங்கள் வேட்பாளர் மருத்துவர் பிரேம்குமார் அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்கு.
கழகத்துடைய ஆற்றல் செயலாளர் படித்தவர் பண்பாளர் ஒருவருக்கு வாக்குகளை சேகரிக்க டி ஜெயபிரகாஷ் அவர்களோடு வழக்கறிஞர் மா நாகேஸ்வரன் அவர்களும் அவர்களோடு இணைந்து பகுதி கழகத்துடைய ஆற்றல் மிகு இணை செயலாளர் அருமை சகோதரர் ரவிச்சந்திரன் அவர்களும் ரவிச்சந்திரன் அவர்களும் பகுதி கழகத்துடைய ஆற்றல் மிகு அவைத்தலைவர் மரியாதைக்குரிய குமார் அவர்களும் அவர்களோடு வழக்கறிஞர் மா நாகேஸ்வரன் அவர்களும் வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சாலைகளை சீரமைக்க ஒரு வார்டுக்கு ஒரு கோடி என்று எழுபது வார்டுக்கு எழுபது கோடி கொடுத்து சாலைகளை சீரமைத்ததாக இன்றைக்கு கணக்கு காட்டப்பட்டிருக்கிறது. மற்றபடி திமுக என்ன செய்தது, டி ஆர் பாலு என்ன செய்தார்? இது வரைக்கும் வந்து ஆயிரம் ரூபாய் ஏன் கொடுக்கலன்னு கேட்கிறாங்க. இன்றைக்கு அந்த அளவுக்கு திமுகவுடைய நிலைமை. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற உடனே வழங்கணும்னு சொல்றாங்க. அப்படியா சொல்லி ஓட்டு வைக்கீங்க?
மறவாதீர், புரட்சித் தலைவர் கண்டெடுத்த வெற்றியின் சின்னமான இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை தாருங்கள். தொண்ணூத்தி ரெண்டு மக்கள் நல திட்டங்களை வழங்கிய சின்னம் தான் இரட்டை இலை.
இன்றைக்கு திமுக அரசு முப்பத்தி மூணு மாத ஆட்சி காலத்திலே எதையுமே செய்யல.
படித்த நல்லவர்களின் சின்னம் இரட்டை இலை, பண்பாளர்களின் சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை வாக்குகளை தாருங்கள்.
அவங்க சொன்ன ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை. பல்லாவரம் பகுதியில குப்பையை கொட்டுறதுன்னு இன்னைக்கு முடியல.
டாக்டர் பிரேம்குமார் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்வீர்களா?
இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்தார்? எதையுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல.
வெற்றி பெற செய்வீர்களா?
வெங்கட் சிங் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் போதுதான் இந்த பகுதிக்கு
நன்றி.
நன்றி. அனைத்து மகளிர் அமைப்பை சார்ந்த அன்பு சகோதரிகளுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் டாக்டர் ஜி பிரேம்குமார் அவர்களுக்கு அளித்திடுமாறு வெத்த பணிவன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறோம். வாக்காளர் பெருமக்களே, வணக்கத்திற்குரிய தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவை தேர்தலிலே உங்களுள் ஒருவராக உங்களுக்காக உழைக்க காத்திருக்கும் ஒரு உன்னதமான வேட்பாளர், மருத்துவத்தில் ஒரு நல்முத்து மரியாதைக்குரிய டாக்டர் ஜி பிரேம்குமார் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் சின்னம் இரட்டை இலை, படித்த நல்லவர்களின் சின்னம் இரட்டை இலை, பண்பாளர்களின் சின்னம் இரட்டை இலை. ஜனநாயகம் காத்திட, ஜனநாயகம் மீட்கப்பட புரட்சித் தலைவர் கண்டெடுத்த வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை அளியுங்கள். வாக்காளர் பெருமக்களே, வணக்கத்துக்குரிய தாய்மார்களே.
வேட்பாளர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். டாக்டர் ஜி பிரேம்குமார் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள். நல்லோர்களின் சின்னம் இரட்டை இலை, பண்பாளர்களின் சின்னம் இரட்டை இலை, உழைக்கும் பாமர மக்களின் சின்னம் இரட்டை இலை, ஏழை எளியவர்களின் சின்னம் இரட்டை இலை. வாருங்கள், வாக்குகளை அள்ளித்தாருங்கள் இரட்டை இலைக்கு. உங்களை ஒருவராய் உங்களுக்காக உழைக்க காத்து நிற்கும் உன்னதமான வேட்பாளர் அன்பு சகோதரர் டாக்டர் ஜி பிரேம்குமார் அவர்கள். நிறுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளர்களே ஒரு உரிமையான வேட்பாளர். நீங்கள் குறிப்பிட்ட குரலுக்கு ஓடோடி இருந்து உங்களுக்கு உழைக்க காத்து நிற்கும் நல்லதொரு வேட்பாளர் இங்கே களம் காணுகின்றார். கழகத்தின் வேட்பாளர் அன்பு சகோதரர் டாக்டர் ஜி பிரேம்குமார் அவர்கள். ஜெயபிரகாஷ் அவர்களே, பொதுமக்களின் சேவையில் மகத்துவம் கண்டெடுத்த மருத்துவம் படித்த அன்பிற்குரிய சகோதரர் டாக்டர் ஜி பிரேம்குமார் அவர்களுக்கு புரட்சித் தலைவர் கண்டெடுத்த வெற்றியின் சின்னமான இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள். மறவாதீர், உங்கள் சின்னம் இரட்டை இலை, படித்த நல்லவர்களின் சின்னம் இரட்டை இலை, பண்பாளர்களின் சின்னம் இரட்டை தலை தடுக்கிற வரவிருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் உங்களை ஒருவராக உங்களுக்காக உழைக்க காத்து டாக்டர் ஜி பிரேம்குமார் அவர்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளராக களம் காணுகின்றார். மறவாதீர், உங்கள் சின்னம் இரட்டை இலை, படித்த நல்லவர்களின் சின்னம் உங்கள் மறவாதீர், உங்கள் சின்னம் இரட்டை இலை, படித்த நல்லவர்களின் சின்னம் இரட்டை இலை, உழைக்கும் பாமர மக்களின் சின்னம் அவையிலே எடுத்து செல்வது மருத்துவத்தின் மகத்துவம் படித்த நல்லது வேட்பாளர். நிற்கின்ற வேட்பாளர்களே நன்கு படித்தவர், பண்பில் சிறந்தவர், பாசமிகு இந்த மண்ணின் மைந்தர் மரியாதைக்குரிய டாக்டர் ஜி பிரேம்குமார் அவர்களுக்கு இரட்டை இலை வேட்பாளராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக களம் காணுகின்ற அன்பு சகோதரர் டாக்டர் ஜி பிரேம்குமார் அவர்களுக்கு வாருங்கள், வாக்குகளை அள்ளித்தாருங்கள். வாருங்கள், உங்கள் வாக்குகளை இல்லால் நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் டாக்டர் ஜி பிரேம்குமார் உங்கள் வேட்பாளர். உங்கள் அன்பு உள்ளங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் சின்னம் இரட்டை இலை, படித்த நல்லவர்கள் சின்னம் இரட்டை இலை, பண்பாளர்கள் சின்னம் இரட்டை இலை. நன்றி, நன்றி, நன்றி. அனைத்து மகளிர் சார்ந்த அத்துணை சகோதரர்களுக்கும் எங்களுடைய காலை வணக்கத்தோடு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறவாது உங்கள் சின்னம் இரட்டை இலை, படித்த நல்லவர்கள் சின்னம் இரட்டை இலை, உழைக்கும் பாமர மக்களின் சின்னம் இரட்டை இலை. அன்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அருமை அடலோர்களுக்கு என்னுடைய நன்றியை உரைத்தாக்கி இதை வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வேட்பாளர் உங்கள் உரிமையை நாடாளுமன்றத்திலே குரலாக இருப்பிட ஜனநாயகத்தின் உரிமையை
இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசை சார்ந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
எதையுமே செய்யல. அப்படிப்பட்டவர் தான் இன்னைக்கு ஐந்து வருடம் கழிச்சு இன்னைக்கு ஓட்டு கேட்க வர. போன ஐந்து வருடத்துக்கு முன்னால ஓட்டு கேட்டு
வேட்பாளராய் களம் காணுகின்ற உங்களுக்கு வாக்காளர் பெருமக்களே, வணக்கத்திற்குரிய தாய்மார்களே, இதோ உங்கள் இல்லங்களை நாடி, அந்த உள்ளங்களை நாடி அனைத்து
தலைவரின் வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். உங்களின் வெற்றி வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். உங்களது பொன்னான வாக்குகளை புரட்சி தலைவரின் வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களியுங்கள். உங்கள் சின்னம்
ஒருவரால் உங்களுக்காக உழைக்க காத்திருக்கும் கல்லூரி வேட்பாளர் தந்தை பிறந்து படித்தவர் உங்களுக்காக உங்கள் உரிமையை
சின்னம் இரட்டை இலை சின்னம். உங்கள் வேட்பாளர் பிரேம்குமார் அவர்கள் உங்களது இல்லங்களை தேடி நாடி உங்களது பொன்னான வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். வந்து கொண்டிருக்கிறார். உங்களது பொன்னான வாக்குகளை புரட்சி தலைவரின் வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களியுங்கள். இன்றைக்கு திமுகவின் வேட்பாளர்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் அன்பு சகோதரர் டாக்டர் ஜி பிரேம்குமார் அவர்கள், படித்தவர் பண்பாளர், உங்களில் ஒருவராய் நன்றி. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய அனைத்து அடலூர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். களம் காணுகின்ற டாக்டர் ஜி பிரேம்குமார் அவர்களுக்கு புரட்சி தலைவர் கண்டெடுத்த வெற்றியின் சின்னமான இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை தாருங்கள் என வேண்டுகோள் விடுத்து, உங்களில் ஒருவராய், உங்கள் உரிமை குரலாய் நாடாளுமன்றத்திலே ஒலித்திட ஒரு வாய்ப்பினை தாருங்கள். வாக்காளர் பெருமக்களே, வணக்கத்திற்குரிய இடத்திற்கு வாக்குகளை தாருங்கள்.